ආය අස්සස අලුතෙන් අලුතෙන් ගන්න කට්ටියද? අලුතෙන් ගන්න කට්ටියද? ඇප්ලයි කර තුන්වෙනි සැරේ ඔය කට්ටියට හම්බ හම්බෙච්ච නැති කට්ටියද?
හම්බ වෙන්නේ නැති කට්ටිය.
කීයෙන් ඉඳන් ඉන්නේ පොලිමේ?
ඔය ඇවිල්ලා ඇවිල්ලා යනවා දෙන්නේ.
ආ?
பத்து மணிக்கு வந்தோம்.
ஆ?
நான் பத்து மணிக்கு வந்தேன்.
பத்து மணிக்கு. ஏன் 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 நிற்கிறது எதுக்கு?
போலிமில் இருந்து கியூஆர் கார்டு வரல, வராது.
உங்களுக்கு குடு இதுக்கு முது குடுக்க இல்லையா?
இல்லை.
இல்லை.
நாங்கள் ஃபோன் கொடுத்துருக்கோம், இந்த அடிக்கட்டை வச்சு அதை செக் பண்ண தான் வந்திருக்கோம்.
சரி. ஐயா வந்தது நீங்கள்?
நாங்கள் பீரட்.
வீர என்ன சொல்ல, எ- எத்தனை மணிக்கு வந்தது?
பீரட். சரி, பத்து மணிக்கெல்லாம் பத்து மணிக்கெல்லாம் வந்துட்டோம்.
பத்து மணிக்கு. எதுக்காக வந்திருக்கீங்க?
இது
கியூஆர் கோட் அஸ்வசும මුල් දරුව කඩිච කඩිත இல்லையா?
ஓ. இல்லை இல்லை புதுசாக வந்து.
ஏ? புதுசா?
ஆ.
எவ்வளோ நாள் வந்ததுங்க?
எங்களுக்கு போட்டு ம- ரெண்டு மாதம் தானே, ரெண்டு மாதம் ஆச்சு.
ரெண்டு மாதம்.
சும்மா போட்டு ஒரு வருஷம் ஆகுது சார். வந்து மூணு தடவை ஃபார்ம் கொடுத்துட்டு போயிட்டோம் சார். இன்ன வரைக்கும் காசு வந்து எங்களுக்கு கிடைக்கல சார்.
கிடைக்கல.
நாங்களும் வந்து ஓ இப்போ காலையில் பத்து மணிக்கு வந்து எந்த நாளும் வந்து வந்து நின்று நின்று தான் போகிறோம் சார். உம், நாலு மணி ஆகிட்டோம்னா போவோம்னு சொல்லி அனுப்பிடுறாங்க.
நாலு மணிக்கு போக சொல்லுது.
ஆ, போக சொல்லிடுறாங்க. இப்போ முடிஞ்சு ஃபார்ம் கொடுத்து நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி சொல்லிடுறாங்க சார். அதனால நாங்கள் வீட்டுக்கு போயிடுறோம். போயிட்டு மறுநாள் வந்து போலியில் நின்றுட்டா பாரம் எடுத்து சொல்கிறாங்க, உங்களுக்கு அடுத்த பயணம் பதினஞ்சாம் தேதி வருவோம், வந்தோடனே வீடு பார்ப்போம், காசு தரோங்கிறாங்க. ஆனால் தந்துன்னா கொடுக்கவே இல்லை சார் இன்னும்.
சொல்லுங்கம்மா, எங்கேருந்து வந்தீங்க?
சார், நாங்கள் காலைல பத்து மணிக்கு வந்தோங்க. பிள்ளைய வச்சுக்கிட்டு நிற்கிறோம், இடம் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதோட மூணாவது முறை வந்துட்டோங்க. எங்களுக்கு ஒரு கியூஆராக ஒன்றுமே இல்லைங்க.
எ- எத்தனை மாதம் நீங்கள் இப்படி காத்திருக்கிறது?
நாங்கள் எத்தனை ஒரு பத்து மாதத்துக்கிட்ட இங்கே வந்து இருப்போம். இது துவங்கினதுலேருந்து நாங்கள் காத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
நீங்கள் எங்கேருந்து வந்து?
நாங்கள் வானக்காடுங்க.
வானக்காடு. எங்கன்னா வானக்காடு?
சாஞ்சி மலைக்கு அடுத்து.
எஸ்பி.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபோம் நிரப்பி அதுக்கு பிறகு எந்த நாளும் வர சொல்லி வர சொல்லி வர சொல்லி ஒரு வருஷமாக அலைஞ்சு அதுக்கு பிறகு சொன்னாங்க வேற ஒரு ஆ- ஆளுங்க எவ்வளோ சல்லி எடுக்குதுங்க. அதுக்கு பிறகு லெட்ரு கொடுத்து அந்த ஆளுங்களோட இது ஒரு டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் அவங்களோட அக்கௌண்ட்டை எவ்வளோ சல்லியை போட்டு அவங்க வாங்கிட்டு இருந்தாங்க. ரெக்கமெண்ட் பண்ணோன்னே அவங்களுக்கு சரியான இதை எடுத்து நிப்பாட்டிட்டாங்க சல்லியை. ரெண்டு பேர்த்துக்கு இல்லைங்க. இப்போ நான் எனக்கு மாற்றி தர சொல்லிட்டு தான் இப்போ அங்கே வந்திருக்கேன்.
ஏன்னா
இங்கே பாருங்க, எத்தனை மணிலேருந்து நிற்கிதுன்னு மாறி மாறி இந்த கையிலையும் அந்த கையிலையும் வச்சுக்கிட்டு.
ஆ எத்தனை மணிக்கு வந்தது? ஆ
எட்டரை மணிக்கு வந்தாங்க.
அப்படியா? எத்தனை மணிக்கு நீங்கள் வந்தது?
நாங்கள் வந்து இப்படி ஒரு பதினொன்று ஐம்பது மாதிரி.
பாபா கிடைக்கிறவங்களே உள்ளுக்கு விட
அங்கே வந்து அந்த சேரை சொல்கிற அங்கனும் இந்த சேரை அங்கனும்னு அனுப்பி விட்டுறாங்க உள்ளுக்கு. ம்.
சரி அம்மா.
இருந்து வரோங்க.
என்ன எத்தனை எத்தனை மணிக்கு வந்தது?
இருந்து வரோம். பத்து மணிக்கு வந்தாங்க. நாங்கள் போயிட்டு ஐடின்னு வச்சுட்டு மறுக்க வந்து இவ்வளோ நேரம் நிற்கிறோம். மறுக்க போயிட்டு வர இல்லைங்களா சார்?
அம்மா
இந்த கியூஆர் ஃபார்ம் கொடுத்து மூணு தடவை எங்களுக்கெல்லாம் எந்த விதமான நிவாரணமும் வந்து கிடைக்க மாட்டேங்குது. வர்றோம் போகிறோம், வந்து இப்படி ஃபார்ம்ல நின்றுட்டு போயிடுறோம்.
ஒன்றையும் காணாங்க.
எந்த விதமான ஒரு தகவலும் எங்களுக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
நானும் சீத்தர்கமையிலேருந்து வரேங்க. மஸ்கெலியா.
மஸ்கெலியா.
ஆமாங்க, சீசர்கமை இல்லைங்களா இருக்குது சார்.
தாத்தா பாட்டி காலத்துலேருந்து எங்கள் அம்மா அப்பா காலத்துலேருந்து நாங்கள் இப்படியே தான் இருக்கோம்.
கொஞ்சம் இருங்க.